இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமையோடு வருது. மிக மிக சிறப்பான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்தது உடனே நடக்கும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எலும்புச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கரும் புள்ளிகள் இல்லாத எலும்புச்சம்பழமாக ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நடக்க வேண்டும் அப்படின்னு. உதாரணத்துக்கு இப்போ எனக்கு வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா, எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னு மனதார நினச்சிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை அப்படியே தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிருங்க. மறுநாள் எழுந்திருச்சு அதை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ கல்படாத இடத்துலையோ போட்டுடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நடக்கும்.